ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் மட்டும்தான் அதிமுக உறுப்பினருங்களா ஐயா? நாங்கெல்லாம் எங்க இருக்கோம்
அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அவருக்கு அது போரும்னு நினைக்கிறாரு.
ஐயா? அப்ப நீங்கெல்லாம் வந்து பழைய காலத்துல இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்பெல்லாம் வந்து இவங்கெல்லாம் எங்கெங்க ஐயா போயிருந்தாங்க?
ஆமா.
ஆஹ் இவங்களா கட்சி கஷ்டப்பட்டாங்க. பணத்தை வந்து யார் பணத்தையும் திருடி வச்சுக்கிட்டு இன்னைக்கு கட்சி அனுப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குங்களா ஐயா அது?
ஆ. ஆமா.
இப்ப வந்து உங்களை மாதிரி மூத்த ஆலோசனை கேட்டா பரவாயில்லைங்க ஐயா. ஏன் இவருக்கு மட்டும் தற்பெருமை ஜாஸ்தி, பொறாமை ஜாஸ்தி, இந்த மாதிரி குணம் இவருக்கு எதுக்குங்க ஐயா இருக்கு? கட்சியில இல்லைன்னா கூட நாங்க ஒரு அதிமுக மேல ஒரு ஒரு ஃபெய்த் வச்சிருக்கிறோம்னா சும்மா வச்சிருக்குமாங்க ஐயா? பொறுக்கித்தனம் பூரா எங்கடா இருக்குன்னா, பொறுக்கி ஆளுங்க எல்லாம் எங்க இருக்காங்கன்னா எடப்பாடி குரூப்ல போய் சேர்ந்துட்டு இருக்காங்க ஐயா.
ஆ.
உண்மை உண்மையான அதிமுகவுக்கு மதிப்பே இல்லைங்க ஐயா. இவங்க மாதிரி சில சீடை பிடிச்சவங்க இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம் ஐயா. நீங்க எப்படி எம்ஜிஆர் காலத்துல இருந்து பாத்தீங்க, உங்களுக்கு உங்ககிட்ட நாங்க பேசுற தகுதி எங்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப இவங்க எடப்பாடி பண்ணிட்டு இருக்கிறது வந்து தமிழ்நாட்டுல எங்களுக்கும் எங்க ஏரியா பொறுத்த வரைக்கும் வர வர வெறுப்பு தான் ஜாஸ்தி இருக்குங்க ஐயா. அதுக்குதான் வந்து எங்க ஏரியாவில வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே போட வேண்டிய ஆளுங்க கூட வந்து டிஎம்கே போட்டு போட்டுட்டு இருக்காங்க. வார்டுல கூட அந்த மாதிரிதான் நடக்குது. இப்ப எங்க ஊர்ல பரிதா நவாபுன்னு இருக்காங்க.
சரி சார்.
அவங்க வந்து ஒவ்வொரு ஏரியாவை போய் பாக்குறாங்க. இங்க எந்த ஏடிஎம்கே வந்து ஒரு வந்தாலும் யாரும் பண்ண மாட்டாங்க. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஃபெய்த் வச்சிருக்கிற ஆளுங்களுக்கு ஒரு ஃபேவரா இல்லைங்கய்யா. ஏடிஎம்கே சொன்னா போ போ ஓரங்கட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆஹ் இவங்கள மாதிரி எல்லாம் வந்து கட்சி எங்களுது, நாங்க தான் உண்மையான அதிமுகனா அப்ப நாங்கெல்லாம் யாருங்க ஐயா? நாங்கெல்லாம் என்ன வேஸ்டா போனோம் குப்பையாங்க ஐயா நாங்க? சொல்லுங்க.
ஆ.
இவங்க வந்து இப்ப இப்படி தமிழ்நாட்டுல வந்து இப்படி ஒரு எதிர்கட்சி ஒரு தி திமுக தாக்கி இருக்க வேண்டிய ஆளு பார்த்தாவது மத்தவங்க கத்துக்கணும்னு நான் நினைக்கிறேங்க ஐயா. இதுக்கு என்னங்க ஐயா ஒரு முடிவு வரும்? இதுக்கு குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பேருக்கு நான் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கேன். அதுல வந்து கிறிஸ்டின், முஸ்லீம், இந்து, கேஸ்ட் வாரி எல்லாம் கிடையாதுங்க ஐயா. எங்களுக்கு எல்லாருமே பழக்கம். எதுக்கு எடுத்தாலும் நான் ஒன்னே ஒண்ணு, நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்து இவங்க போட்டோலாம் பார்த்தா எனக்கு மனசு எரியுதுங்க ஐயா.
ஆ.
எனக்கு நேத்து எங்கிருந்தோ வந்தவரெல்லாம் பேசிட்டு இருக்காரு, எம்ஜிஆர் பத்தி பேசுறாரு, அம்மாவை பத்தி பேசுறாரு. இவங்களுக்கு பேசுற தகுதி இருக்கான்னு தெரியலங்க அவங்களுக்கெல்லாம்.
ஆ.
எடப்பாடி எடப்பாடி கூட இருக்கிற அந்த எல்லாரையும் பார்த்தாவே கோவ கோவமா வருதுங்க ஐயா அந்த மாதிரி.